தியானத்தை நாம் சீராக கடைப்பிடித்து அதிலே வளர்ச்சி பெற்று மேலும் மேலும் உயர்ந்த உணர்வுகளை பெறும் பொழுது மற்றவர்களை பார்த்தால் அவர்களுக்குள் சில உள் உணர்வுகள் என்ன ஓடுகின்றது, அவர் என்ன செய்கின்றார், தவறு செய்கின்றாரா, தீமை செய்கின்றாரா, அல்லது அவர்களுக்கு சிரமங்கள் வருகின்றதா, துன்பங்கள் வருகின்றதா என்பதையெல்லாம் அறியக்கூடிய அந்த வாய்ப்புகள் வரும். அதை நாம் சரியான வழியிலே பயன்படுத்த வேண்டும் என்று குரு இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். காரணம், நான் இந்த தியானத்தின் வளர்ச்சியில் நான் கண்டுபிடித்து விட்டேன், அவருக்கு எப்படியெல்லாம் சிரமம் வருகிறது என்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்று ஜோசியம் பார்ப்பது போல நாம் பார்க்கக்கூடாது. மற்றவருடைய குறைகளோ துன்பங்களோ நமக்கு தெரிந்தது என்றாலும் மகரிஷிகளின் அருள் சக்தி அவர் பெற வேண்டும், அவர் சிரமத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வைத்தான் நாம் மாற்றி எடுத்து மகரிஷிகளின் அருள் சக்தி நீங்கள் பெறுவீர்கள், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற இந்த வாக்கை மட்டும் கொடுக்க வேண்டும். அவருக்குள் இருக்கக்கூடிய நிலைகளை எடுத்து அந்த கஷ்டத்தை நாம் சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த தியான வழியில் வளர்ச்சி பெற்றவர்களுக்கு மற்றவர்களை பார்க்கும் பொழுது இந்த உண்மைகள் தெரிய வரும், சொல்லவும் முடியும். ஆனால் அதை நல்லதாக்குவதற்கு மட்டுமே சொல்ல வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். ஆனால் ஒரு சில பேர் அடுத்தவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களையோ குறைகளையோ லேசாக தெரிந்து கொள்வார்கள். தெரிந்த பின் சாமி உபதேசம் சொல்கின்றார், எல்லாமே இவரும் கேட்கின்றார். ஆனால் கேட்ட பின்பும் இவர் இந்த தியான வழியில் தவறு செய்து கொண்டே இருக்கிறார் என்று எண்ணி அதையே சொல்லி சொல்லி அந்த குறையை எடுத்து வளர்த்து கொள்கிறவர்கள் நிறைய பேர் வந்து விடுகின்றார்கள். அவர்கள் செய்யும் தவறை பற்றி அறிய முடிகின்றது, ஆனால் அறிந்த பின் அந்த தீமையை நீக்க தெரியவில்லை தனக்குள். ஏனென்றால் மற்றவரை பற்றி அறியும் ஆற்றல் வரப்போகும் பொழுது குறைகளை கேட்கின்றோம், கண்டுபிடிக்கிறோம் என்று அதற்குள் போய் சிக்கிவிடுகின்றார்கள். பின் இவர்கள் இப்படி செய்கின்றார்கள், அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள் என்று அதை குறையாக பேசி மற்றவருடைய நினைவு வரும் பொழுது இதுதான் வளர்கின்றது. எடுத்து வளர்த்து கொண்ட சக்தி நல்லதை வளர்ப்பதற்கு பதில் தீமைகளை வளர்க்கக்கூடியதாக மாறிவிடுகின்றது. அதற்குத்தான் குரு இங்கே தெளிவாக்கி, யாம் உங்களுக்கு அறியும் சக்தியை கொடுத்தாலும் அதை நீக்கும் சக்தியையும் உடனடியாக கொடுக்கின்றோம். மீட்கும் வல்லமை கொடுத்ததை நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் குறை உணர்வே வளரும். அதை நாம் மாற்றி பழகுதல் வேண்டும். அந்த அருள் மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும். மகரிஷிகளின் அருள் சக்தியால் அவருக்குள் அறியாது புகுந்த அந்த இருள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காணும் அந்த திறன் பெற வேண்டும். மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் அவர் வாழ வேண்டும். ஒளியின் உணர்வாக வளர வேண்டும் என்ற உணர்வை எடுத்தால் நாம் பார்த்து அறிந்து கொண்ட அந்த குறையான உணர்வு நமக்குள் வளராது, நன்மை செய்யக்கூடிய சக்தியாக மகரிஷிகள் கலந்த உணர்வாக மாறும். ஆகவே நல்வாக்கினை மகரிஷியின் நல்சக்தியால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். நீங்கள் பொருள் காணும் சக்தி பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் வரும் சிக்கலை நீக்குவீர்கள். இப்படியெல்லாம் நாம் எண்ணினால் அவருடைய குறைகள் நமக்குள் வளராது, வராது, தடுக்கின்றோம். அவரும் இதே போல் எண்ணினால் அவருடைய குறையான செயல்களும் நிச்சயம் மாறும். ஏனென்றால் குரு இந்த இடத்தில் நமக்கு இதை தெளிவாகவே சுட்டி காட்டுகின்றார். மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவருக்கு எவ்வளவு ஆற்றல்களை கொடுத்திருந்தாலும் நம்முடைய செயல்களையும் குருநாதர் உற்று நோக்கினால் நம்மை பற்றி எல்லாவற்றையும் அறிந்தவர்தான், சொல்லக்கூடியவர்தான், வெளிப்படுத்தும் ஆற்றல் உள்ளவர்தான். ஆனால் நமது குரு அவ்வாறு செயல்படுத்துகின்றாரா? இல்லை. அருள் வாக்கினை கொடுக்கின்றார். இதன் வழி செயல்படுத்துங்கள், மகரிஷிகள் அருள் சக்திகளை பெறுங்கள், ஆத்ம சுத்தி செய்து கொள்ளுங்கள், தீமைகள் வரும்போது இப்படி தடுத்துக் கொள்ளுங்கள் என்று நமக்கு நல் வாக்கினை கொடுத்து நல் பாதையைத்தான் காட்டுகின்றாரே தவிர ஜோசியக்காரன் போன்றோ நம்மை எல்லா வகைகளிலும் உங்களை நான் மீட்டி விடுவேன் என்றோ குறி சொல்வது போன்றோ நமக்கு அவர் சொல்வதில்லை. அது குரு எப்படி அனைவருக்குள்ளும் அருள் சக்தியை பரவச் செய்து அனைவரும் அந்த அருள்வழி வாழக்கூடிய தன்னையும் காத்து கொண்டு பிறருக்கும் நல்வழி காட்டக்கூடிய தெளிந்த நிலைகள் கொண்டு குரு எவ்வாறு செயல்படுகின்றாரோ இதை போன்றுதான் நாமும் குரு வழியில் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து உடலை ஆலயமாக மதித்து அங்கே உருவான குணங்கள் அனைத்தையும் தெய்வங்களாக எண்ணி அங்கே அருள் உணர்வுகள் படர வேண்டும், தீமைகளிலிருந்து அவர்கள் மீள வேண்டும், தீமையிலிருந்து மீட்கக்கூடிய சக்தி அவர் பெற வேண்டும் என்று நான் எது வலுவான சக்தியோ எது மற்றவரை உயர்த்தக்கூடிய சக்தியோ அதை நாம் பெற்று அதை நாம் வளர்த்து அதைத்தான் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அது அவருக்குள் விளைந்ததை நாடினோம் என்றால், அறியத் தொடங்கினோம் என்றால் அது நமக்குள் வந்துவிடும். நாம் போகும் பாதையை மாற்றிவிடும், நாம் எடுக்கும் வலுவான சக்தியை மாற்றிவிடும், மகரிஷிகள் உணர்வுகளை பெறக்கூடிய தகுதியை மாற்றிவிடும். அதைத்தான் குரு இந்த இடத்தில் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக, பிறருடைய நிலைகளை அறிய நேர்ந்தால், நுகர நேர்ந்தால், உண்மைகளை உணர நேர்ந்தால் நாம் எதன் வழி தன்னை காத்து அவரையும் காக்கக்கூடிய நிலைகளாக பண்பட்ட நிலைகள் கொண்டு தெளிந்த நிலையில் செயல்பட வேண்டும் என்பதை தெளிவாக உணர்த்தி நமக்கு நல்வழி காட்டுகின்றார்கள்.